Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஷெடியூலிங் இன்னும் வரல, எனி மூமெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் வருவோம். ஒவ்வொரு டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் RCB, Mumbai Indians, CSK and Lucknow Super Giant பேசியாச்சு. இப்போ யாரை பற்றி பேச போகிறோம் சொல்லு அப்படிங்கிறீங்களா? எஸ், சன் ரைசர்ஸ் ஹைதெராபாத் அவங்கள பற்றி தான் நிறைய பேர் வேறு கேட்டிருந்தாங்க. SRH பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். எனிவே ரைட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ணும்? Like, comment, share and subscribe. எல்லா வீடியோக்கும் நாங்கள் ப்ரிவியூ ரிவ்யூலாம் வரோம். எங்களுக்கு தேவையெல்லாம் உங்கள் ஆதரவு தான். ஆதரவு பொறுத்து தான் எல்லா வீடியோ பற்றி எவ்வளோ பேசுன்றது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது பார்ப்போம். இதில் என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம், because எல்லாம் படிக்கிறோன்னு அர்த்தம். ரைட், சன் ரைசர்ஸ் ஹைதெராபாத் அவங்க ஒரே ஒரு வாட்டி தான் கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஆமாம், 2016இல் ஆர்சிபிட்டு ஜெயிச்சாங்க. அதுவும் இசால் கப் நம்தேன்னு ஆர்சிபி ஃபைனலுக்கு வந்தது. அதில் கூட அவங்கள உள்ள தோத்துட்டாங்க Virat Kohli team. And 2018 நினைக்கிற ஃபைனல் விளையாண்டாங்க, சிஎஸ்கே கிட்ட தோத்துட்டாங்க. 2009இல் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ அவங்க வேறு பேரில் இருந்தது டெக்கன் சார்ஜர்ஸ்னு. அது ஆடம் கில்கிறிஸ்ட் இவங்களாம் நாங்கள் ஷஹீத் அப்ரிதி, கிப்ஸ் அண்ட் இவங்களாம் இருந்த பீரியட், ஆண்ட்ரூ சைமன்ஸ் எல்லாம். இன்ஃபேக்ட் ரோஹித் சர்மா அதில் இருந்தார் நினைக்கிறேன் அப்போது. எனிவே அதெல்லாம் பழசு. இப்போ போன சீசன் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. லாஸ்ட்டு ஆமாம் 10 டீமில் 10வது இவங்க தான் சன் ரைசர்ஸ் ஹைதெராபாத். இன்சிடென்ட்லி பிகேலேயும் லாஸ்ட்டு தெலுங்கு டைட்டன்ஸ் தான். என்னன்னு தெரில அது ஏன் அவங்களும் லாஸ்ட்டில் தான் இருக்காங்க. Right, Sunrisers Hyderabad problem of பிளென்டின்னு heading போட்டிருக்கேன். அப்படின்னா என்னன்னா, நிறைய பிளேயர் இருக்கிறனால யாரை சூஸ் பண்ணுறதுன்றது பிரச்சனை. இப்போ ஒரு நான் 5 பிளேயர்னால் இந்த 5 பேர் கண்டிப்பாக விளையாடுறது வேறு. இப்போது நிறைய பேர் இருக்கும்போது இவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தா இவரு நினைப்பார், அவரு என்ன நினைப்பார், இவரு நினைப்பார், ஒரே குழப்பங்கள். ஸ்பெஷலி இவங்களோட ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் தான். இந்தியன் டேலண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா TravisHead, Aiden Markram, Marco Jansen, GlennPhillips, HeinrichKlaasen, FazalhaqFarooqi, Hasaranga and PatCummins, இந்த 8 பேர் இருக்காங்க. ஃபசலுல் ஃபரூக்கி நவுத்திட்டீங்கன்னு வச்சுக்கலாம், பாக்கி 7 பேரும் எனி டே எனி டீமில் கூட அவங்க விளையாடலாம் ஆஸ் ஓவர்சீஸ் பிளேயர். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ளவங்க அவங்க. Very good players. TravisHead தெரியும் வேர்ல்டு கப்பில் என்ன பண்ணார்னு. அண்ட் அதே மாதிரி பேட் கமின்ஸை 20 கோடி கொடுத்து எடுத்தாங்க ஆப்ஷனில். I'm not convince. எத்தனை பேர் ஒத்துப்பீங்கன்னு தெரியல. 20 கோடி யாரு கொடுக்கணும்னா 3 டைமென்ஷன் பிளேயருக்கு தான். அந்த ரியல் ஆல்ரவுண்டர் இருக்காங்களா, பேட்டிங், போலிங், ஃபீல்டிங்னு. இவர் 1 டைமென்ஷன் பிளேயர் தான். Is a bowler, அதுவும் நியூ பால் போலர் தான். டெத் ஓவர்லலாம் இவருக்கு அடி விழும், ஆஸ்திரேலியாக்கே அடி விழுந்தது இவர். ஸோ எதுக்காக இவ்வளோ பணத்துக்கு போனாங்கன்னு என்ன இப்போ இதனால் அவரை விளையாட வைக்கணும். நீங்கள் 20 கோடி கூப்பிட்டமேன்னு கண்டிப்பாக விளையாட வைக்கணும். ஸோ ஒரு ஸ்லாட் அங்கே போதா. ஸோ இவர் வந்து இப்போ டெத் ஓவர்லலாம் you cannot expect. 3 ஓவரில் 50 எல்லாம் அடிப்பாங்க. இந்த இதில் எஜ்ஜாய் கிஜாயெல்லாம் போவோம். நியூ பாலில் ட்ரெமெண்டஸ் போலர், அதை பற்றி தப்பே சொல்ல முடியாது. Very good bowler, in swing out swing ஆகட்டும், ஏன்னா பவுன்ஸ் பண்ணுறது, குட் லென்த்தில் போடுறது, அவரோட ஹைட் ஒரு advantage, moving ball super along with BhuvneshwarKumar ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் அது ஒரு இதுதான். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார், அவர் போலிங் கடைசியில் வந்து எடுப்பார் பாருங்க வீக்கெட்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அண்ட் அந்த ப்ராப்ளம் பிளென்டி. அது அதே மாதிரி ஹசரங்கா இவங்ககிட்ட இருக்காங்க, WaninduHasaranga very good leg spinner. 1,50,00,000க்கு எடுத்தாங்க. It is ஸ்டீலும்ப. ஆமாம், ரொம்ப இன்னும் சீப்பாக கிடச்சார் அவர் ஹசரங்கா, ஆர்சிபியில் இருந்தவர். Very good bowler, very good allrounder also. இன்னும் லீடிங் விக்கெட் டேக்கர் முரளிதரனுக்கு அப்புறம் ஹசரங்கா தான் ஸ்ரீலங்காவுக்கு ஐ மீன் பேசப்படுறவர். அவருக்கு விளையாடுறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா இப்போ Aiden Markram தான் அவங்க கேப்டன், கண்டிப்பாக அவர் விளையாடி ஆகணும். அதுக்கு மட்டும் இல்லை, இப்போ போன வாரம் வந்து சன் ரைசர்ஸ் ஹைதெராபாத் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு டீம் வாங்கி வச்சுருந்தாங்க, சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப். அதுக்கப்புறம் ஜெயிச்சுட்டு வந்துட்டார் அவர் மார்க்ரம். அவர் எப்படி உட்கார முடியும்? அந்த டீமில் இவர் இருந்தார் HeinrichKlaasen, அவர் இதில் இருக்கார், அவர் விளையாடணும் இல்லை. HeinrichKlaasen very good player also. இதில் இன்னும் நீங்கள் ஐரணி என்னன்னா, இந்த ஹோல் 24 ஸ்குவாடில் ஒரே ஒரு விக்கெட் கீப்பர் தான் இருக்கார், அவர் HeinrichKlaasen. எல்லா மேட்சும் அவர் விளையாடி தான் ஆகணும். என்ன இவங்க டீம் செலக்ட் பண்ணாங்க, என்ன டிங் டேங், எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு புரிஞ்சால் சொல்லுங்கள். சில பேர்லாம் மூணு மூணு கீப்பர் வச்சுருக்காங்க, இவங்க பாருங்க ஒரே ஒரு கீப்பர் தான். லக்னோவே எடுத்துங்களேன், Quinton de Kock, Nicholas Pooran, KL ராகுல், 3 கீப்பர். இங்கே ஒரே ஒரு கீப்பர் தான். அதனால் HeinrichKlaasen விளையாடி ஆகணும். So Aiden Markram, HeinrichKlaasen, PatCummins கண்டிப்பாக விளையாடணும். ஃபோர்த் ஓவர்சீஸ் பிளேயர் யாருன்னு தெரியல. வேற இப்போ ஹசரங்கா விளையாட வைக்க போகிறீங்களா? TravisHead வேறு எடுத்திருக்கீங்க. And Marco Jansen is a very good allrounder and bowlers win tournament. இப்போ முடிஞ்சதுலேயே சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் ஜெயிச்சாங்களா, அதில் இவர் இருந்தார். GlennPhillips எனி டே 15 பால் 50 அடிக்கக்கூடியவர் அவர். டகால் போன சீசனில் ஞாபகம் நினைக்கிறேன், லைனாக 4-5 சிக்ஸ் அடிக்கக்கூடியவர். ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அதனால தான் நான் சொன்னேன். அண்ட் மற்றபடி இன்னும் பேலன்ஸ் சைட் தான், எல்லா பேசிக்கும் கவர்டு. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் வேணுமா அதை கூப்பிடு நடராஜன், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வேணுமா கூப்பிடு ShahbazAhmed, டாப் 4ல் 2 லெஃப்ட் வேணுமா கூப்பிடு AbhishekSharma and Travis Head, right arm off spinner வேணுமா கூப்பிடு நம்ம WashingtonSundar, who could also bat also. ஏன்னா பேட்டிங் நம்பர் 10 BhuvneshwarKumar என்னோட பேட்டிங் லைன் நம்பர் 10ல் வராரு. Is a very good bat. அப்போனா எந்த அளவுக்கு பேட்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். பொதுவாக T20 உள்ள பேட்டிங் உங்களுக்கு தேவையில்லை. 4 fast bowlers, Indian fast bowlers இருக்காங்க அவங்ககிட்ட. BhuvneshwarKumar, Natarajan number 2, UmranMalik and JaydevUnadkat, அவர் ஒரு left arm fast bowler. So spinner பார்த்தீங்கன்னா WashingtonSundar, ShahbazAhmed and MayankMarkande, அவர் வேறு இருக்கார் லெக் ஸ்பின்னர். அண்ட் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா Indian talent of course AbhishekSharma, AnmolpreetSingh, RahulTripathi, MayankAgarwal, AbdulSamad, இவங்க எல்லாமே they could bat also. Very good side. But on a given day எந்த காம்பினேஷனில் போகிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப important for you to reach the top. பார்க்கணும் என்ன பண்ண போகிறாங்க. இதே டீம் தான் போனேன். இந்த TravisHead, PatCummins இல்லை போன சீசனில் பையெல்லாம் இவங்களாம் இருந்தாங்க. ஹேரி புரூக் அவர் எடுத்து வச்சிருந்தாங்க போன வாட்டி, அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது நம்ம பார்க்கணும். அண்ட் GlennPhillips மாதிரி யாரெல்லாம் பெஞ்சில் தான் உட்காந்துருக்கணும். ஏன்னா Aiden Markram, Heinrich Klaasen, PatCummins and TravisHead will go to start with. உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஸோ 11 கடகடன்னு நம்ம சொல்லிடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் என்ன டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருந்தாலும். TravisHead of course, TravisHead and MayankAgarwal very good opening, left and right. AbhishekSharma number 3, RahulTripathi number 4, very good player. Number 5 Aiden Markram அவங்க captain. Number 6 Heinrich Klaasen wicket keeper. More often than not இவங்க ரெண்டு பேரும் தான் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் மேட்ச் நிறையா காப்பாற்றிருக்காங்க. எனி லீகில் இவங்க ரெண்டு பேர் தான் காப்பாற்றுவாங்க. ஸோ மற்ற லீகில் சொல்கிறேன். ஸோ 5 and 6 ஆயிடுச்சு. நம்பர் 7 ஆல்ரவுண்டர் நம்ம WashingtonSundar, left hander batting.
Bowling right arm off spinner. Number 8 ShahbazAhmed, RCB எங்களுக்கு வேணால் போன் அமுச்சு விட்டாங்க, அவர் இங்கே வந்திருக்காரு. Left arm spinner, very good spinner also. 8 ஆயிடுச்சா. பாக்கி 3 ஃபாஸ்ட் bowlers. UmranMalik இதில் இடம் இல்லை, ஏன்னா 3 பேரில் ஒன்று PatCummins, ஏன்னா 20 கோடி வரை கொடுத்துருக்கோம், அது வேறு யோசிக்கணும். அப்படியே PatCummins இல்லைனாலும் Marco Jansen விளாடணும், ஏன்னா அவர் ஓவர்சீஸ் bowler allrounder. அப்படியே இல்லை இன்னொரு சிஎஸ்கே சென்னை மாதிரி பிச்சில் ஹசரங்கா தேவைப்படுவார். ஸோ என்ன இது போவாங்கன்னு தெரியல, அதனால தான் ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டின்னு போட்டேன். சரி, 3 bowler சொல்லு. Of course BhuvneshwarKumar, Pat Cummins number 9 batting, number 10 BhuvneshwarKumar, number 11 Natarajan left ஆர்முக்கு. But BhuvneshwarKumar 2016, 17, 18 இருந்த ஒரு இன்னும் ஒரு த்ரெட் இப்போ இல்லை. ஏன்னா எண்ட் ஆஃப் the carrier வர வருது. அப்போல்லாம் பிரமாதம், பாலை தூக்கி போட்டால் 3 பேர் அவுட் பண்ணுவார். இப்போ கொஞ்சம் கஷ்டம்தான், பார்ப்போம். நியூ பாலில் ரொம்ப நல்லா போடுவார். டெத் ஓவரில் யார் போட போகிறாங்கன்னு தெரில, பூவி நடராஜனா பேட்டு நடராஜனா, we have to wait and see. And இதனால சொன்ன 3 ஃபாஸ்ட் bowling, நான் சொன்ன மாதிரி PatCummins, Bhuvi and Natarajan. 2 spinner allrounder 2 பேருமே, ShahbazAhmed and WashingtonSundar, plus Aiden Markram 6 bowling option. AbhishekSharma நானும் போட்டுன்னு வந்து நிற்பார், அவர் வேறு இருக்கார். இது இல்லாமல் அப்துல் சமாத்னு ஒருத்தர் இருக்கார், இம்பாக்ட் பிளேயராக கூட வரலாம், தெரில. நீங்கள் சொல்லுங்கள் யார் இம்பாக்ட் பிளேயராக வரலாம். AbdulSamad also good hitter and he can bowl role is ஆமாங்க 1 or 2 overs. Spinner MayankMarkandeக்கு இதில் எனக்கு இடம் இல்லை. பவுலர்ஸ் வின்னி டோர்னமெண்ட், அதில் ஒரு leg spinner might be expensive, their wicket taker. இதுதான் என்னை பொறுத்தவரை இவங்களோட டீமு. ஓவர்சீஸ் எப்போதுமே உங்களுக்கு பிரச்சனை வந்துருக்கும். டேவிட் வார்னர் கூட பிரச்சனை இருந்தது, துபாயில் ஆடும்போது விட்டு வந்துட்டாங்க. கேன் வில்லியம்சன், ராஷித் கான் வந்து என்ன நம்பர் 1 வை ரீட்டனில் அப்போ தான் இருப்பேன்னு போயிட்டார் 2 வருஷம் முன்னாடி. They always had a good team. Bowling attack எப்போதுமே இவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இருந்தது. ராஷித் கான், நபி, முஜிப் 3 பேரும் ஒரு சீசன் விளையாண்டாங்க. அண்ட் பட் ஸ்டில் கடைசியாக அவங்க கப்பு ஜெயிச்சது 2016 தான். சரி பாப்பா என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக மேட்டர்ஸ். என்ன கருத்துன்னு சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். எப்படி இருந்தாலும் எண்ட் ஆஃப் மார்ச்சுக்குள்ளே விளையாடணும், ஏன்னா மேக்குள்ளே முடிக்கணும். ஏன்னா ஜூன் 1லேருந்து T20 world cup இருக்குது அமெரிக்காவுக்கு, அது விளையாட மாட்டேன்ட்டு இங்கே விளையாடிட்டு இருக்க முடியாது. நம்ம மட்டும் ஓவர்சீஸ் பிளேயர் எல்லாமே போயிடுவாங்க. So it has to be finish by May 15, 25th. பாப்பா போன அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பரிவாரத்திற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.